அர்பன் நக்சல்களை தேச துரோகிகளை பஜாரிகளை அடிக்கடி திரட்டி இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது கூடுதல் மகிழ்ச்சியாக நான் பார்க்கிறேன் துணிச்சல் அப்படின்லாம் புதுசாலாம் எங்க இருந்தெல்லாம் வரவே வராது என் தமிழ் சமூகத்தினுடைய ஆணி வேறே துணிச்சல் தான் நான் பூநூல் போட்ட அடுத்த ஆண்டே என்னுடைய பூநூலை அறுத்தறிந்தேன் காரணம் ஒரு பார்ப்பன பார்ப்பனக்குடியில் பிறந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானி தான் ஒரு பகுத்தறிவாளராக மாறியதற்கு காரணம் தந்தை பெரியாரினுடைய எழுத்துக்கள் என்று அவர் தன்னுடைய வாழ்நாளில் சொல்லிட்டு இருக்கிறார் மேடமேடையா அப்படின்னா எனக்கு ஆச்சரியம் அந்த பெருசு என்னமா வேலை பார்த்துருக்கு பெரியார் அம்பேத்கர் காரல் மார்க்ஸ் என்கிற மூன்று பெரிய சித்தாந்தங்களை மேடையேட்டிருக்கிற என் அன்பு தம்பி அன்பு மகன் அறிவழகனை நான் பெரிதும் பாராட்டி கொண்டிருக்கிறேன் எனக்கு தெரிந்து தேர்தல் காலத்திலே பண்பாட்டை வென்றெடுக்கிற துணிச்சலான ஒரு கூட்டணி தான் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற கூட்டணி என்று நான் நம்புகிறேன் பத்திரிகை துறை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு என்னுடைய சகோதரர் தம்பி மகன் ரொம்ப அற்புதமாக பத்திரிகை நடத்திட்டு வர்றாரு கைத்தடி இதழை நான் இப்போதான் கொஞ்சம் சமீபத்தில் தான் வாசித்தேன் ரொம்ப அற்புதமான எழுத்துக்களை முன்வைக்கிற ஒன்றாக இருக்கிறார் அவரை நான் ரொம்ப சுருக்கமாக தான் அவரை நான் பார்க்குறேன் நம் வீட்டுக் குழந்தைகள் எப்படி வளர வேண்டும் என்பதற்கு அடையாளம்தான் தம்பி அறிவழகன் என்று நான் நம்புகிறேன் ஆனா அதை எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுமாடா தம்பி அர்பன் நக்சல்களை தேச துரோகிகளை பஜாரிகளை அடிக்கடி திரட்டி இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது கூடுதல் மகிழ்ச்சியாக நான் பார்க்கிறேன் எனக்கு நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்கலான்னு பார்க்குறேன் என்னமோ துணிச்சல் அப்படின்லாம் புதுசாலாம் எங்கே இருந்தெல்லாம் வரவே வராது என் தமிழ் சமூகத்தினுடைய ஆணி வேறே துணிச்சல் தான் எங்கள் மண்ணே போராட்ட மண் தான் பண்பாடு சூழலிலே எங்கள் மண்ணில் பிறக்கிற குழந்தைகள் அத்தனையும் போராட்டத்தையும் துணிச்சலையும் வார்த்தை எடுக்கிற ஜீனில் வச்சிருக்கிற ஆட்களாகத்தான் நாங்கள் பிறந்திருக்கிறோம் காரணம் மொழியை எங்கள் மீது திணிக்க முடியாது அறிவியல் என்ற பெயரில் எங்கள் மீது உங்கள் திட்டங்களை திணிக்க முடியாது என்பது தமிழகத்தில் நடந்த போராட்டங்களை சாட்சி என்கிற காரணத்தினால் துணிச்சல் எங்கள் தமிழ் மண்ணின் விதை நாங்கள் வளர்த்தெடுக்கிற பண்பாடு துணிச்சல் எங்கள் தமிழ் நிலத்தினுடைய ஜீன்ல வளர்க்கப்பட்ட குணம் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு முடிச்சேன்னா ரெண்டு நிமிஷம் பாத்துக்கடா அது வேற வேற ரெண்டு நிமிஷம் கணக்கு போட்டுட்டு இருப்பான் நடராஜன் ஒரு சயின்டிஸ்ட்டு ஸ்பேஸ் சயின்டிஸ்ட்டு அவர் இவங்க இவங்க எல்லாேருக்குமே அவரை தெரிஞ்சிருக்கும் அவரை அடிக்கடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவார் ஒரு சயின்டிஸ்ட்டு மும்பையில் இருக்கார் தமிழ்நாட்டுக்காரர் ஆனால் தமிழ் எழுதவும் பேசவும் அறகுறையாக தான் தெரியும் அவருக்கு அவர் ஒரு பார்ப்பன இனத்திலே பிறந்தவர் அடிக்கோட்டிட்டு சொல்கிறேன் ஏன் இதை சொல்கிறேன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது அவர் சொன்னார் சமீபத்தில் ஒருத்தர் வந்து ஆன்மாவை பற்றி பண்ணிட்டு பண்ணிகிட்ருந்தாராம் பேசிகிட்டு இருந்தாராம் அப்போ இவர் கேட்டாராம் ஆன்மானா எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டாராம் ஆனால் அவர் சொன்னாரா இதயத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்னாரா இதயம்ன்றது எங்கே இருக்குது இதயத்தில் ஆன்மாவுடைய பார்ட் எது அப்படின்னு கேட்டாராம் அவருக்கு தெரியலை இல்லை இதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொன்னாரா உங்களுக்கு புரியுதான்னு கேட்டாராம் ஆமாம் எங்களுக்கெல்லாம் புரியும் உங்களுக்கு புரிஞ்சதையே எங்களுக்கு புரிய வைக்க முடியாது என்று அந்த சயின்டிஸ்ட் கேட்டாராம் கேட்டோடனே அவர் ரொம்ப டென்ஷனாக இங்கே பாருங்க நீங்கள் நாத்திய இருக்கீங்க ஏன்னா அவளே தான் ஆனால் நீங்கள் நாத்தியம்மா பேசிகிட்டு இருக்கீங்க இதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாராம் அப்போதான் அவர் சொன்னார் நான் கேட்டேன் ஒரு பார்ப்பன குடியில் பிறந்துட்டு சனாதனங்களை தன்னுடைய வே வேராக வைத்திருக்கிற ஒரு குடியில் பிறந்துட்டு எப்படிங்க நீங்க இருக்கிறீங்கன்னா நான் பூநூல் போட்ட அடுத்த ஆண்டை என்னுடைய பூநூலை அறுத்தறிந்தேன் காரணம் தந்தை பெரியாரினுடைய புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன் பகுத்தறிவு தானாக வந்தது பகுத்தறிவுடைய யாரும் கடவுளை வைத்து கொண்டாட மாட்டார்கள் எனவே நான் கடவுளையும் கேள்வி கேட்கிறேன் என்று அந்த ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் சொன்னார் பொதுவாக சயின்ட் மேலே ஏதாவது அனுப்பணும்னா நம்ம நல்ல நேரம் பார்த்தா இன்னைக்கு அனுப்புகிறோம் அப்படி இருக்கிற போது ஒரு பார்ப்பனக்குடியில் பிறந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானி தான் ஒரு பகுத்தறிவாளராக மாறியதற்கு காரணம் தந்தை பெரியாரினுடைய எழுத்துக்கள் என்று அவர் தன்னுடைய வாழ்நாளில் சொல்லிட்டு இருக்கிறார் மேடமேடையா அப்படின்னா எனக்கு ஆச்சரியம் அந்த பெருசு என்னம்மா வேலை பார்த்துருக்கு என்னம்மா வேலை சாமானிய வேலை இல்லை தமிழ் சமூகத்தினுடைய மண்ணில் காவி கால் வைக்கிறதுக்கு இத்தனை நடுங்க வேண்டி இருக்கிறது என்றால் பெரியார் போட்டு வைத்த தடம் அந்த தடத்தை இன்னும் அகலப்படுத்துவோம் இன்னும் ஆழப்படுத்துவோம் இந்தியா முழுவதும் பகுத்தறிவு பிரச்சாரத்தை தொடர்ந்து மேற்கொள்வோம் எங்கள் வழி பகுத்தறிவு வழி வாய்ப்பிற்கு நன்றி வணக்கம் எனக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து வாடிக்கையாளர் சார்ந்த அழைப்புகள்லாம் வந்துச்சுன்னா ஒன்று இந்தியில பேசுறாங்க இல்லைன்னா ஆங்கிலத்துல பேசுறாங்க நான் ரொம்ப உறுதியாக இருப்பேன் எனக்கு தமிழ் தான் தெரியும் தமிழில் பேசுங்கன்னே சொல்லிக்கிட்டே இருப்பேன் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் பத்து தடவை பாஞ்சு தடவை சொல்லுவேன் அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து நிமிடம் கழித்து ஒரு அழைப்பு உங்கள்கிட்ட தமிழில் பேசணும்னு சொல்லி அரை அரைகுறை தமிழில் கூட பேசுவாங்க எனவே இங்கே நம்ம என்ன செய்ய வேண்டியது